வித்யா ததாதி வினயம், வினயாத்யாதி பாத்திரதாம், பாத்திரத்வாத்து தனமாப்னோதி, தனாத் தர்மம் தத சுகம். இந்த ஸ்லோகம் கேள்விப்பட்டிருப்பீங்களே. நன்னா படிக்கிறோம், வித்தை இருந்தா தான் பணிவு வரும். வினயம் வினயம் வித்யா ததாதி வினயம், வினயாத்தியாதி பாத்திரதான். பணிவா இருந்தா தான் ஆச்சாரியர்கள்லாம் நமக்கு நிறைய உபதேசம் பண்ணுவா. நம்ம எடுத்து எடுத்து இப்படின்னு இருந்தோம்னா எந்த ஆச்சாரியன் நமக்கு சொல்லிக் கொடுப்பார்? அப்ப வினயமா பணிவோடு இருந்தோம்னா கிடைக்கும். பாத்திரத்வாத்து தனமாப்னோதி, ஆச்சாரியர்களிடத்துல நல்ல உபதேசம் வாங்கினுட்டோம், தனம் கிடைச்சிரும், கைக்கு நிறைய சொத்து வரும், நல்ல வியாபாரம் பண்ண போறோம், நம்ம வேலை பண்ண போறோம், கிடைச்சிரும். தனாத்து தர்மம், பணம் இருக்கிறதுக்கே பிரயோஜனம் தர்மம் பண்றதுதாங்கிறார். தத சுகம், அப்ப அந்த தர்மம் பண்ண பண்ணத்தான் சுகம் கிடைக்கும். நமக்கும் பொருள் வேணும். குலந்தரும் செல்வம் தந்திடும், அடியார் படுதுயர் ஆயினவெல்லாம் நிலந்தரும் செய்யும். திருமங்கையாழ்வாரே செல்வம் தந்திடுங்கிறார். திருமந்திரம் எட்டெழுத்து நமோ நாராயணாயா சொன்னால் செல்வம் கிட்டும், செல்வம் கிடைக்கும். என்ன செல்வம்? கைங்கரிய செல்வம். வெறும சொகுசு வாழ்க்கை வாழறதுக்கு உண்டான செல்வம் இல்லை. நன்னா சம்பாதிக்கலாம், எவ்வளவு சாமர்த்தியம் இருக்கோ சம்பாதிக்கணும், ஏமாத்தாம சம்பாதிக்கணும். நேர்மையா சம்பாதிச்சுட்டு அதை எததுக்கு உபயோகப்படுத்தணுமோ கொடுக்க தெரிய வேண்டும். கொடுக்கறத நிறுத்திட்டோம்னா தான் ஆபத்தே வரும். வேண்டிய அளவுக்கு கொடுத்துட்டே இருக்கணும். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். கோயில்களுக்கு கொடுக்கிறதோ, ஏழைகளுக்கு கொடுக்கிறதோ, மருத்துவமனை வசதி பண்ணி கொடுக்கிறதோ, படிப்பு செலவுக்கு கொடுக்கிறதோ, ஒண்ணு இல்லை. ஒரு இடத்துல ததியாராதனம் துவாதசி தோறும் ஒருத்தர் அன்னதானம் பண்றாருன்னா நம்ம பங்கு அங்க இருக்கணும். ஒரு மாடை வச்சு பத்து பத்து பசு மாடை வச்சுன்னு ஒருத்தர் காப்பாத்தின்னு இருக்காருன்னா நாம ஒரு புல்லு கட்டான்னு வாங்கி போடணும். ஏன்னா கோ கோ சம்ரக்ஷணம்ங்கிறது தர்மம், ஏழைகளுக்கு கொடுக்கறது தர்மம், ஜலாசயங்கள் ஏற்படுத்தி வைக்கிறது, எங்கெங்க நீர்நிலைகள் உருவாக்கணுமோ அதுல நம்ம பங்கு இருக்கணும். அந்த நாள்லேருந்து சாஸ்திரம் குளம் வெட்டுறத பெருசா சொல்லும். இப்ப நிஜமாவே எவ்வளவு மோசமா படுத்து பாருங்க, எல்லா இடத்துலயும் கண்மாய்கள்லாம் அடைச்சிருந்து எந்த கோவிலுடைய புஷ்கரணிக்கும் ஆபத்து, ஜலமே இருக்கிறது இல்லை. அதுவும் நகரத்துக்குள்ள அந்த கோவில் சிக்கின்றது, அதை அப்படியே வீடா மாறி விடுறது. அந்த புஷ்கரணி குளம் இருக்கிற இடமே தெரியல. இப்போ பல இடத்துலயும் கண்மாய்கள் வர வேண்டிய ஊற்றுவாய்கள்லாம் போயிடுறது. மெது மெதுவா கலியுகத்திலே ஜலம் கொள்ளடம் எல்லாம் போயிடும். அதுக்காகத்தான் அன்னிலேருந்து அதை சிறந்த தர்மம்ங்கிறா. நம்ம கோவில் கட்டினாலோ குளம் வெட்டினாலோ அந்த ஜென்மத்திலேயே பலன் கிடைக்குமா? சாதாரணமா புண்ணியம் தேடினா மேல ஜென்மத்துல பயன் கிடைக்குமோ இல்லையோ, ஆனா இந்த புண்ணியத்துக்கு மட்டும் சத்யோ பலம், உடனே பலம் கிட்டுகிறது. அதனால விடாம பொருள் கையில இருந்தால் அந்த பொருளை கொண்டு நல்லத்துக்கு உபயோகப்படுத்த வேண்டும். பொருள் கையுண்டா செல்லக்கானில் போற்றி என்று எழுவர். ஆழ்வாரே சாதிக்கிறார். கையில காசு இருந்தா ரொம்ப தூரத்துக்கு உறவுக்காரர் கூட நெருங்கின உறவுன்னு சொல்லிட்டு வருகிறோம். இல்லைன்னா அவர் கிட்டக்கே வந்திருக்க மாட்டார். ஆனா என்கிட்ட பணம் இருக்கு பாருங்க, அவர் வரச்சேவே என்ன ஞாபகமே இல்லையா, ஓரகத்துக்கு நாத்தனாருக்கு மாமாவுடைய அத்தைக்கு ஓர்படி பிள்ளை, இது தெரியாதா உங்களுக்குன்னு வராரா அவர்.
என்ன சுவாமி இப்ப என்ன சொன்னீர், ஏதோ சொன்னீரேன்னா அதான் நெருங்கின உறவு. இந்த தூரத்து உறவுன்னா என்ன, பத்தாயிரம் மைல்லேருந்து வந்திருக்காளா, நெருங்கின உறவுலேருந்து பத்து மைல்லேருந்து வருவாளா, எல்லாம் கையில இருக்கிற வரைக்கும். அதனாலதான் போற்றி என்றெழுவர் கொண்டாட்டும் கொலம்பனவும் தமருற்றார் விழிநுதியும் வண்டார் பூம் புடலாளும் மனவொழிய உயிர் மாதல் கண்டாற்றேன் உலகியற்கை. பணம் கையில இருக்கிற வரைக்கும் எல்லாரும் சுத்தி சுத்தி வருவா, இல்லைன்னா விட்டுட்டு போயிடுவா. ஒரு நாயகமாய் ஓட உலகுடன் ஆண்டவர் கருநாய் கவர்ந்த காலர் சிதகிய பானையர் பெருநாடு காண இம்மையிலே பிச்சதாம் கொள்வர் திருநாடனந்தாள் காலம்பெறச் சிந்தி துய்மினோ என்று நாலாம் பத்து முதல் பாசுரத்துல நம்மாழ்வார் திருவாய்மொழியில சாதிக்கிறார். ஓரொரு நாளும் சக்கரவர்த்தியா இருந்தவன் எல்லாம் பார்த்திருக்கேன்றார் அவர். எவ்வளவு பெரிய பணக்காரன் சக்கரவர்த்தியை பார்த்திருக்கேன், இன்னைக்கு ஒண்ணும் கிடையாது. கையிலே கப்பரை எடுத்துக்கொண்டு பிச்சை எடுக்க போய் கொண்டிருக்கிறான். அது நேத்திக்கு இருந்தது இன்னைக்கு இருக்காது. ஒரே ஒண்ணுதான் பெரிய நிதி, வைத்தமாநிதின்னு பெருமாள் திருக்கோளூர்ல சனிச்சுட்டு இருக்கார். ஆழ்வார் திருநகரி பக்கத்துல திருக்கோளூர்னு மதுரகவி ஆழ்வார் அவதார ஸ்தலம். உண்ணும் சோறு பருகு நீர் தின்னும் வெத்தலையும் எல்லாம் கண்ணன் எம்பெருமான் என்னென்னே கண்கள் நீர் மல்கி மண்ணிருள் அவஞ்சீர் வளம் மிக்க அவனூர் வினவி திண்ணம் என் இளமான் புகுமூர் திருக்கோளூரேன்னு நம்மாழ்வாருடைய பாசுரம். மதுரகவி ஆழ்வார் அங்கதான் அவதரித்தார். அந்த பெருமாளுக்கு வைத்தமாநிதி பெருமாள்னு பேர். அவர் நிக்ஷேப வித்தம், பூமிக்குள்ள புதைச்சு மறைக்க வச்சுப்பட்டிருக்கிற பணமா, அதுதான் நித்தியமான சொத்து, எப்பவும் நம்ம கையில இருக்கும். ஆக சொத்து நடத்துல ஜாகிரதையா இருக்கணும். அது மேல மேல வரேன் வரேன்னு நெருப்பாட்டம் பிடிச்சுக்கும். ஒரு நெருப்பு ஒரு இடத்துல பிடிச்சுக்கச்சே, ஒரு வீட்டுல பிடிச்சுக்கச்சே, மெதுவா பார்த்து பார்த்து எரியுமா, கிடு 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 கிடுன்னு பிடிச்சுக்குமோ இல்லையோ, அதை போல பணம் வரச்சே வேகமா வருமா. நம்ம தான் அதை நெருப்புன்னு தெரிஞ்சு ஒதுங்கி இருக்க வேண்டும். இது அர்த்தத்தை பத்தி பார்த்தோம். ஆக தர்ம அர்த்த காமம். காமம்ங்கிறது அனுபவிக்க அனுபவிக்க முடிஞ்சு போனோமோ இல்லையோ. பூயஹா கிருஷ்ணவர்த்மேவன்னு ஒரு சாஸ்திர வாக்கியம் இதிகாச புராணங்கள்ல விளக்கறச்சே. நல்லா நெருப்பு திகு திகுன்னு இறஞ்சின்னு இருக்கு, அதுல விறகு கட்டையா போட்டுட்டு இருந்தா மேல மேல தானே எரியும், நெய்யை குத்திருந்தா இன்னும் எரியும் இல்லையோ. ஒருத்தர் சொன்னாராம், முட்டாள், இந்த நெருப்பை உடனே அணைச்சாகணும், ஒண்ணு செய், ஒரு பாத்திரம் நிறைய ரெண்டு படி நெய்யை கொண்டு வந்து தடால்னு அது தள்ள கொட்டு, கொட்டின உடனே அணைஞ்சு போயிடும் பாருனார். ஒருத்தன் போய் அங்கேருந்து நெய்யெல்லாம் எடுத்துன்னு வந்தா நல்லா வேகமா கொண்டு திகு திகுன்னு படிச்சுன்னு எரிஞ்சுது. சுவாமி அணைக்கணுங்கிறதுக்காக கொட்ட சொன்னீரேன்னா தெரியலையே, ஏன் போல என்ன நெய்யை குத்தி அணைக்கவே முடியாது. அதுவா நான் என்ன நினைச்சேன், நெருப்பு கடவுளுக்கு நிறைய நெய்யை கொடுத்துட்டோம்னா நன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு போரும்னு அணைஞ்சு போயிடுவார்னு நினைச்சேன் நான். இது என்னைக்கான நடக்குமோ? அவர் போரும்னு அனைவரா வேணும் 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 நின்னு எடுத்து போறோம் இல்லையோ. அதே போல காம சுகத்தை இதை அனுபவிச்சு முடிச்சுட்டா அப்புறம் ஆசைப்பட மாட்டேன் சுவாமின்னு உன்னை சொல்லவே சொல்லாதேங்கிறார். ஒரு காம சுகத்தை மட்டும் இதை ஒரு தரம் அனுபவிச்சுட்டால் இனிமே ஆசைப்பட மாட்டேன்னு நடக்காது, மறுபடியும் அனுபவிக்கத்தான் ஆசை வரும். அப்ப வழி என்ன தெரியுமோ? விஷயா வினிவர்த்தந்தே நிராகாரஸ்ய தேகினா. கண்ணன் கீதையில சாதிக்கிறார். நம்ம கண் முன்னாடி எந்த பொருளை அனுபவிக்க கூடாதோ அது நடந்ததுனால் கண்ணுல இருந்தும் காதுல இருந்தும் மூக்குல இருந்தும் நாக்குல இருந்தும் அந்த பொருளை முதல்ல விலக்கி புலன்களை பட்டினி போட்டா தான் அது வழிக்கு வருங்கிறார்.
நாம நினைக்கிறது புலன்களுக்கு இன்பத்தை கொடுத்து சாந்தப்படுத்திடலான்னுட்டு. அது எப்படி தெரியுமோ, நெருப்புக்கு விறகு கட்டைய போட்டு சாந்தப்படுத்துன்ற மாதிரி அது நடக்கவே நடக்காது. நெருப்புக்கு விறகு கட்டைய பிடுங்கினா சாந்தப்படுமா? விறகு கட்டைய போட்டா சாந்தப்படுமா? அதே போல நாமும் புலன்களுக்கு இன்பத்தை கொடுத்தா சாந்தி அடையாது, இன்பத்தை விலக்கினாத்தான் சாந்தி அடையும். அதனாலதான் காம சுகத்துல ஜாகிரதையா இருக்கணுங்கிறா ஆழ்வாரே பாசுரத்திலே. உண்ணிலாவி ஐவரால் உண்ணிலா ஐவருடன் நிறுத்தி நீ எண்ணிலா வகையே நலிவான் எண்ணம் எண்ணுகின்றாயின் ஏழாம் பத்து முதல்ல பாசுரம். விண்ணுளார் பெருமார் கடிமை செய்வாரையும் செரும் ஐம் புலனவே மண்ணுள் எண்ண பெற்றால் மற்ற நீயும் விட்டால் நுட்டு. கருடனை கூட பசிக்கோபம் விடலையே. பெருமாளை பார்த்து கருடன் கேட்டாரோ இல்லையோ, உன்னையும் உன் பத்தினிகளையும் என் தோள்ல சுமந்திருக்கேனே, அந்த சுமுகன்கிற பாம்பை எனக்கு கொடுத்துருன்னார். அப்புறம் பெருமாள் கேட்டார், நீ எப்ப என்ன தூக்கினே? நான் தானே உன்னை ரொம்ப நாளா தூக்கிட்டு இருக்கேன், இங்க வா, என் கட்டவரலை முதல்ல தூக்கு பார்ப்போம் அப்படின்னு அவர் மேல வச்சு விழி பிதுங்கி போய் விழுந்தார்னு கேள்விப்படுறோம் இல்லையோ. அப்ப பசிக்கோபம் வந்தா கருடனே எதிர்த்து பேசிடுறார். அப்ப நம்முடைய சுகத்துக்கெல்லாம் எங்க இந்த புலன்கள்ங்கிறது ரொம்ப துர் பலமானவை. அது நம்மளை சிரமப்படுத்தத்தான் படுத்தும். காம ஏஷா குரோத ஏஷா ரஜோகுண சமுத்பாகா மவாசனஹா மகாபாப்மா, அதுதான் உன் விரோதின்னு தெரிஞ்சுக்கோ. காமமும் குரோதமும் ரஜோகுணத்தால் பிறந்தவை, அது உனக்கு பெரிய எதிரி. அர்ஜுனா, பீஷ்ம துரோணர் துரியோதனனை எதிரி நினைக்காதே, இவாளை சுலபமா ஜெயிக்கலாம். ஆனா காமக்ரோதங்கள் உன் உள்ளேயே இருக்கு பார். காமம்ங்கிறது விருப்பம், சங்காத்து சஞ்சாயத்தை காமஹா. அந்த விருப்பம் வளர வளர விருப்பம் நிறைவேறுடுத்துனா திருப்தியா இருப்போம். விருப்பம் நிறைவேறலைன்னா பாயிரம் பாருங்க, அதுதான் கோபம். அப்ப முதல்ல காமமா இருக்கும். காமம் பூர்த்தி ஆயிடுத்துன்னா கோபம் வராது. காமம் பூர்த்தி ஆகலைன்னா கொதிச்சு எழறோம் இல்லையோ, ஓஹோ இவன் தான் தடுத்தான்னு கோபம் வருது இல்லையோ, அதுதான் கோபமா இருக்கு. அப்ப காமமும் கோபமும் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள், ரஜோகுணம்ங்கிற ஒரு தாய்க்கு பிள்ளை. அதைத்தான் நாம ஜெயிச்சாகணும். காமத்தை ஜெயிக்கிறதுக்கு என்ன வழி உண்டுனால் நம்ம புலன்கள்ல இருந்து அதை அதன் இன்பத்தை மெது மெதுவா விளக்கணும். அப்படி வாரத்துக்கு ஒரு நாள் இன்னைக்கு பேசாத இருந்து பாக்குறேனே அப்படின்னு சொல்லி பார்த்துக்கணும். வாரத்துக்கு ஒரு நாள் இன்னைக்கு சாப்பிடாத இருந்து பாத்துக்கிறேனே என்று சொல்லணும். இன்னொரு நாள் இது ஓடி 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 இவாளை திருப்திப்படுத்த அவளை திருப்திப்படுத்தவே பண்ணிட்டு இருக்க முடியும். இன்னைக்கு ஒரு நாள் இந்த ஊரார் திருப்திப்படுத்துறதுக்குன்னு ஓடாமல் என் பெருமாளை திருப்திப்படுத்துறதுக்குன்னு உட்கார்ந்து பார்ப்போமே அப்படின்னு ஒரு நாள் உட்கார்ந்து பார்க்க வேண்டும். நித்தியம் அது என்ன பெரிய அந்த இலவம் பஞ்சு மெத்தையில படுத்துட்டா தான் படுத்துட்டு தானே. ஒரு நாள் அன்னைக்கு அப்படியே போய் ஆயாசமா தரையில விழுந்தா தூங்குறா பாருங்க. வேலையாட்கள்லாம் இருக்காளே, நன்னா பாரம் மூட்டையெல்லாம் சுமந்துட்டு போய் தடால்னு தரையில படுத்துக்கா, ரெண்டு பொருள் புரட்டுறா, ரெண்டாவது நிமிஷம் கொரட்டை விட்டு தூங்கி போடுறான். இவன் இந்த இலவம் பஞ்சு மெத்தையில படுத்துனுட்டு தூங்கறதுக்குள்ள இப்படி புரண்டு அப்படி புரண்டு, இந்த வம்பு அந்த வம்பு, இங்க கடன் அங்க கடன், அந்த வீடு இந்த வீடு, எத்தனை ஆபத்து, இதுக்கு கடன் அடைக்கணும் அதுக்கு கிடைக்கணும், ஒண்ணும் இல்லை சாமி, தடால்னு தரையில விட போறேன், அப்படியே போனது வந்து தெரியாது தூங்க போறேன்.
இப்படி எல்லாம் எப்பவானு பண்ணி பார்த்துருப்போமா? ஒரு நாள் யாரையும் இன்னைக்கு நாம தொடர்பு கொள்ளாத இருக்க போறோம், தனிமையில இருக்க போறோம், ஒருத்தரோட பேச்சு வச்சுக்க போறது இல்லை, இன்னைக்கு சாப்பிட போறது இல்லை. ஒரு ஒரு நாள் ஒன்னொன்ன விட்டு விட்டு பழகி பார்க்கணும். பண்ணாதான் நம்மால் அது பண்ண முடியுங்கிற சக்தியே வரும் நமக்கு. ஏன்னா இப்படித்தான் வாழ்ந்தாகணும், இந்த கட்டுப்பாடு இல்லாம வாழவே முடியாதுன்னு நினைச்சிருக்கோம். ஒழுக்கம் வேணும். ஆனா நாம வச்சுட்டு இருக்கிற பல கட்டுப்பாடுகள் தேவையே கிடையாது இல்லையோ. இப்ப இப்படித்தான் பேசணும், இப்ப இப்படியே சொல்லிட்டு இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை. இன்னைக்கு ஒரு நாள் இருக்கட்டும், என்ன இப்போ தரையில தான் படுத்துப்போமே. இல்ல நான் வந்து தினப்படிக்கு கொஞ்ச நேரமான இந்த பத்திரிகையை படிச்சுட்டு தான் தூங்குறது வழக்கம். வேண்டாமே, என்ன ஆயிட போறது நீ இப்போ இன்னைக்கு பத்து பாட்டு திருவாய்மொழி சொல்லிட்டு தூங்குவோமே, பண்ணி பார்க்கணும். இப்போ சமயம் அது அந்த சமயத்துக்கு அந்த சங்கீதம் கேட்டுட்டு தூங்கினா தான் அந்த தூக்கம் வராப்புல இருக்குன்னு. ஒன்னும் வேண்டாம். நம்மாழ்வாருடைய போஷரமே நாவினால் நவிற்றின்பமெய்தினேன் மேவினேன் அவன் பொன்னடி மெம்மையே தேவுமத்தரியேன் குருகூர் நம்பி பாவி நின்னிசை பாடி திருவனே. இசைதானே கேட்கணும். ஆழ்வாருடைய பாசுரத்தை கேட்டு நீ தூங்கி பார்ப்போம். இப்படியே கொஞ்சம் நம்மள நம்மளையே மாத்திண்டு மாத்திண்டு பண்ண பார்த்தா தான் முடியறதானே தெரியும். இல்லைன்னா நம்ம பழ வழியும் சூழ்நிலை கைதிங்கிற பாருங்க. அதை போல எப்படி குடிக்கு அடிமையாருமோ, போதைப் பொருளுக்கு அடிமையாயிடுமோ, அதை போல வாழ்க்கையிலும் பல தேவையற்ற நிர்பந்தங்களுக்கு நாம் அடிமையாகிறோம். ஆகக்கூடாது. அதுல இருந்து விலகி விலகி இருக்க பார்த்தா தான் காமம் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். இந்த ஆசை வேண்டாம், இந்த ஆசை வேண்டாம், நம்மளே பரீட்சை பண்ணி பார்க்கணும். ஆனா இதெல்லாம் ரொம்ப பிரயத்தனப்பட்டு பண்ணி பார்க்கணும். பண்ண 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 அதுல இருக்கிற ஆனந்தம் முறிஞ்சு போயிடும். பண்ணிவிட்டா தானே அது பழக்கத்திலேயே வந்துடும். முதல்ல வேணா விஷமாட்டம் இருக்கும், அக்ரே விஷம் இவ தொடங்கறச்சே விஷமாட்டம் இருக்கும். நாள்பட நாள்பட அமிர்தமா போடுறது இல்லையோ. அதனால காமத்தை தடுப்பதற்கு பல வழிகள். புண்ணிய கஷேத்திரங்களுக்கு போறது, நீராடுறது, புண்ணிய நதியில நீராடுவது, ஆச்சாரியர் கூட ஸ்ரீபாத தூளி ஸ்ரீபாத தீர்த்தம் வாங்கிக்கிறது ரொம்ப முக்கியம். இந்த ஜடபரதர் பாகவதத்திலே சொன்னார், எத்தனை தரம் பாபத்தை போனனாலும் போகாது, ஆனா மகான்களுடைய ஸ்ரீபாத தீர்த்தத்தை வாங்கிட்டு தலையில சேர்த்துண்டியானால் அதை சாப்பிட்டு பாரு, பாப்பம் விலையிடுங்கிறார் அவர். இப்ப ராமன் கண்ணன்னா அவருடைய திருவடி தூளி இருக்கும் இல்லையோ, அந்த தூசி எடுத்து தலையில சேர்த்துட்டோன்னா எவ்வளவு உயர்ந்தது. மகான்கள் ராமானுஜர் இப்ப பெரியவர்களாம் இருந்திருக்காளோ இல்லையோ, அப்படி இருக்கிறவாளுடைய ஸ்ரீபாத தூளியை தலையில சேர்த்துனுட்டால் அதுவே எவ்வளவோ நன்மைதான். அப்ப பாபம் போறதுக்கு பல வழிகள், காமத்தை அடக்கிறதுக்கும் பல வழிகள். பகவானுடைய திருமேனி தியானம், உபவாசம் இருத்தல், க்ஷேத்ராட்டனம் செய்தல், தீர்த்த யாத்திரை போய் புண்ணிய நதியில் நீராடுதல், தான தர்மங்களை செய்தல், நாம சங்கீர்த்தனம் பண்ணுதல், அது ரொம்ப முக்கியமானது. பகவன் நாமத்தை விடாம தினப்படி சொல்லுதல். இத போல பல விஷயத்துல காமத்துல கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரலாம். இப்ப கடைசி மோட்சம், அது புதுசு இல்லை. ஏன்னா இது ஏற்கனவே அர்ச்சிராதி மார்க்கத்தும் போது நிறையவே நம்ம பார்த்துட்டோம். மோட்சம்ங்கிறது இப்ப கீழே இருக்கிற மொத்த ஆசையும் துறந்து இனி பிறக்க கூடாதுங்கிற விருப்பத்தோடே செல்லுதல். அவித்யா மிருத்யுன் தீர்த்வா வித்யாஞ்ச அவித்யாஞ்ச யத்தத் வேத உபயகும் சக அவித்யா மிருத்யுன் தீர்த்வா வித்யா அமிர்தமஷ்ணுதேன்னு அழகான சாஸ்திர வாக்கியம். நமக்கு ரெண்டு தேவை, அனிஷ்டம் தொலையணும், இஷ்டம் கிடைக்கணும்.
அனிஷ்டமெல்லாம் தொலைஞ்சு போயிடணும், இஷ்டமெல்லாம் கிடைக்கணும். அனிஷ்டம் சம்சாரம் தொலைய வேண்டும், திரும்ப பிறக்கக்கூடாது. இஷ்டம் மோக்ஷம். மோக்ஷம்னாலே பரமபத பிராப்தி, பரமாகாசமான வைகுந்த பிராப்தின்னு கொள்ள வேண்டும். ஏன்னா மோக்ஷம்னா கைவல்ய மோட்சத்தையும் சொல்லுவா. ஆனா இப்ப நம்ம பார்க்கிற மோட்சம்ங்கிறது பரமபதத்தை அடைதல், கர்ம பந்தத்திலிருந்து விடுதலை அடைதல். கர்மங்கள் கட்டுக்குள்ள வைக்கிறோம், கர்ம ஜன்ம வாசனா ருச்சி, இதெல்லாம் அனிஷ்டம். இந்த அனிஷ்டங்கள் தொலைய வேண்டும். இஷ்டம் அர்ச்சிராதி மார்க்கத்துல போறது, ஸ்வரூபாவிர்பாவத்தை பெறுவது, பெருமானுடைய நித்தியமா சேர்ந்திருந்து ஆனந்தமாக அனுபவிப்பது. இது எல்லாத்துக்கும் எது தேவைன்னால் பக்தி ரூபாபன்ன ஞானம் கொடுக்கும், சரணாகதி பெற்று கொடுக்கும். அது உபாயம். இப்ப நாம சொன்னதெல்லாம் பார்த்தது மோட்சம்ங்கிற புருஷார்த்தம். பாரம் பொருள் இன்பம் வீடுங்கிற இன்பம் வீடுங்கிற புருஷார்த்தம் வரைக்கும் பார்த்துட்டோம். அந்த புருஷார்த்தமாகிற மோட்சத்தை அடையணும்னா அதற்கு வழிமுறைகள் உண்டோ இல்லையோ. கர்ம யோகத்தால் அடையலாம், ஞான யோகத்தால் அடையலாம், பக்தி யோகத்தால் அடையலாம், பிரபத்தியால் அடையலாம், ஆச்சாரிய அபிமானத்தால் அடையலாம் என்று பல வழிமுறைகள்லாம் இருக்குமே. அந்த வழிகளை பத்தி பார்க்க போறதுதான் நாளைக்கு. அப்ப அடைய போற இடத்தை பத்தி இன்னைக்கு பார்த்துட்டோம். அறம் பொருள் இன்பம் வீடுன்னு நாலு புருஷார்த்தம். அதுல தர்ம மோக்ஷங்கள் உயர்ந்தவை, அர்த்த காமங்கள் தாழ்ந்தவை. அதுல மிகச்சிறந்தது மோக்ஷம். அந்த மோக்ஷத்தை அடையிற ஆசை இருக்கிறவனைத்தான் முமுக்ஷு முமுக்ஷுன்னு சொல்றோம். முமுக்ஷுன்னா மோக்தும் முக்தி அடைவதற்கு இச்சித்தவன், இச்சை இருக்கிறவர், விருப்பம் இருப்பவர் முமுக்ஷு. புபுக்ஷுன்னார் தெரியுமா? சாப்பிட்றதுக்கு போக்தி மிச்சு, சாப்பிட்றதுக்கு ஆசை இருக்கிறவனா புபுக்ஷுன்னுடுவா. மோட்சத்துல இச்சை இருக்கிறவனா முமுக்ஷுன்னுவா. நம்ம கொஞ்சம் முமுக்ஷுவாவே இருப்போம். சாப்பிட்றது ஆசையை சற்றே குறைத்து கொண்டு செவிக்குணவில்லாத பொழுதுதான் சிறிது வயிற்றுக்கு மீறப்படும். நன்னா வாயில சாப்பிட தாராளமா பகவத் பிரசாதம் சாப்பிடுவோம், பண்ணுவோம், சாப்பிட போறோம். என்ன சாப்பிட்றதுக்குன்னு வாழ முடியாது. வாழ்வதற்குன்னு என்ன உணவோ அத்தைத்தான் உட்கொள்ள முடியும். கைங்கரியத்துல ஸ்ரத்தையும் ஞானத்தை வளர்த்துக்கிறதும் வைராக்கியத்துல ஸ்ரத்தையோட நாம் எப்போதும் இருக்க வேண்டும். அப்ப இன்னைக்கு அறம் பொருள் இன்பம் வீடு நாலுத்துக்கும் பொருள் என்னன்னு பார்த்திருக்கோம். கீழே பார்த்த சத்த குணத்தை வளர்த்துக்கணும்னா நித்திய கர்மா நைமித்திக கர்மா தர்மத்தை விடாம செய்யணும்னு பார்த்திருக்கோம். பொருள் இருக்கிறதே தர்மத்துக்காகத்தான் பார்த்தோம். காமத்தை குறைக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகள் என்னன்னு பார்த்தோம். காமமே கூடும், கிருஷ்ண காமமாக இருந்தால் கூடுங்கிறதையும் பார்த்தோம். அந்த கிருஷ்ண காமத்தால் மோட்சம் அடையணும், அந்த மோட்சத்துல விருப்பமோட இருக்கணுங்கிற வரைக்கும் இன்னைக்கு பார்த்திருக்கோம்.